ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதி நாட்களை நம்ம நெருக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளானது இந்த செப்டம்பருடைய இறுதிக்குள்ள வந்து நிகழ இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அந்த கிரகத்தின் மூலமாக என்ன மாற்றங்களை மேசராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பெரும்பான்மையானோர் இப்படித்தான் இருப்பாங்க. இவங்களுடைய செயல்லையே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க எவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க. அதாவது தேனீக்கள் எப்படி வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து இயங்குமோ அதே போல தான் இந்த மேசராசிக்காரங்க அவசர அவசரமாக எல்லா வேலைகளையும் வந்து செய்யக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய முன்கோபம் தாங்க. ஸோ சட்டுன்னு கோபம் வரும். அவங்கள என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத சரியாக அவங்களுக்கு வெளிப்படுத்த தெரியாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த நபர்கள் அப்படின்னா அது மேசராசி நேயர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அவங்கள பற்றி தான் இந்த பதிவுல நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது, கெட்ட விஷயங்கள் நடக்குது, அதிர்ஷ்டமானது கிடைக்குது அப்படின்னா பெரும்பாலும் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது கிரக நிலைகள் மட்டும்தான். இந்த கிரக நிலைகள் எந்த இடத்துல இருக்காங்க, எந்த இடத்துக்கு மாறுறாங்க, எப்போ வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் எல்லா மாற்றங்களும் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படின்றது வர வரைக்கும் யார் பொறுமையாக காத்துட்ருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து வெற்றி அடைகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் மேசராசி நேயர்களுக்கும் இப்போ ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. அதாவது உங்களுடைய ராசி நாதன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சத்ருஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை வந்து பார்த்துட்டு இருக்காருங்க. ஸோ இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எதிரிகள்கிட்ட இருந்து நீங்கள் விடுதலை வந்து பெற ஆரம்பிப்பீங்க. இவ்வளவு நாளாக உங்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவு இருக்கலாம், இல்லைனா வந்து வேற யார் மூலியமாக, அதாவது மூன்றாம் நபர் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லாவே இருக்குது. மூணாவது இடத்துல வேற குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இது உங்களுடைய முயற்சிகளுக்கு ரொம்ப ரொம்ப துணையாக வந்து இருக்குவார். அதாவது குரு வந்து உங்களுக்கு கூடவே வந்து இருக்கிற மாதிரி தாங்க. ஒரு எப்போதும் தனித்து இருக்கிறத விட நமக்கு ஒருத்தர் கூட இருக்கிறது ஒரு பலம் தானே. அந்த மாதிரி தான் குரு பகவான் இப்போ உங்களுக்கு உறுதுணையாக வந்து பயணிக்க போகிறார். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அதனால் இந்த குரு வந்து உங்களுக்கு அப்படியே பாதுகாப்பாக வந்து இருக்க போகிறாரு. தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா சுக்கிரஸ்தானத்தில் இருந்து, அதாவது தொழில் ஸ்தானத்தை வந்து பார்வையிடுறாரு.
சுகஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்வையிடும் பொழுது நிச்சயமாக மேசராசினியர்களுடைய தொழில் வளம் பார்த்தீங்கன்னா பெருக ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழில் மேன்மைக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்று பலம் பெற போகிறதுனால, அதாவது செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான செயல்பாடுகள் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிப்பார். அதாவது எல்லா விஷயங்களையுமே வந்து பேசி முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அமையும். ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி எதனா விஷயங்களையாவது செய்ய போறீங்க அப்படின்னா அதை செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வினைகளை அகற்றக்கூடிய விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா அவரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் செய்யும் பொழுது தான் ஒரு சின்னதாக ஒரு செதறுகாய் மட்டும் உடச்சிக்கோங்க. அப்படி வந்து செய்துட்டு நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள், எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ சூப்பராக வந்து நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுபடியே நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கும் இந்த டைம் அப்படிதாங்க. உங்களுடைய சுயமான செல்வாக்கை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் எல்லாம் செய்வீங்க. ஒருவேளை பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சுய மரியாதை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ் இருக்கும். 4 பேர்த்துக்கு மத்தியில் அவங்களுடைய நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ முதல்ல அதை வந்து தக்க வச்சுக்கணும். அப்போ தான் வந்து சமுதாயத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர முடியும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இப்போ கூடுதல் கவனத்தை வந்து மேசராசி நேயர்கள் வந்து செலுத்துவீங்க. பெரும்பாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. தடைகள் வந்து உங்களுக்கு பல வந்தாலுமே கூட அதையெல்லாம் வந்து முறியடித்து உங்களுக்கு போராடக்கூடிய சக்தி இருக்குது, திறமை இருக்குது. அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாவே போதும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், அடிக்கடி ஏதாவது தொந்தரவுகள் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணுறதுக்கு முன் வர பாருங்கள். அதுக்குரிய முயற்சிகளையும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஒரு சின்னதாக ஏதாவது அறிகுறி தெரியுது அப்படின்னா கூட அதை நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து நினச்சிக்க கூடாது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்கலாம் எந்த ஒரு சிம்டம்ஸுமே வந்து சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. உடனுக்குடன் வந்து மருத்துவ சிகிச்சைகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இளைய வயதில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதாங்க. அடிக்கடி வந்து வண்டி வாகனங்கள்லாம் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக போயிட்டு வாங்க. பண வரவெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து இருக்காதுங்க. என்னதான் தடைகள் அப்படின்றது இருந்தாலுமே கூட அதையெல்லாம் முறியடித்து வர முடியும். அந்த ஒரு சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ பணம் அப்படின்றது வர வேண்டிய இடத்துல உடனே வரல அப்படின்னாலுமே கண்டிப்பாக சரியான நேரத்துக்கு உங்கள் கைக்கு வந்துடும். அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. எல்லா வகையான சிரமங்களையும் பார்த்தவங்க தான் மேசராசிக்காரங்க. ஸோ மேசராசிக்காரங்களையும் நீங்கள் சாதாரணமாலாம் சொல்லவே முடியாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி வந்து இருக்கக்கூடியவங்க நிறைய பேர். ஒரு சிலர் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் சிறப்பாக வந்து வாழ்ந்திருக்க முடியுமே தவிர மற்றபடி நிறைய பிரச்சனைகளோடு இருந்திருக்கக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க.
இருந்தாலுமே உங்களுடைய விடாமுயற்சி தாங்க உங்களை இன்னுமே வந்து சிறப்பாக கொண்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த ஒரு விஷயத்தை எப்போதும் வந்து விட்டுறாதீங்க. விடாமுயற்சிகள் நீங்கள் பண்ணும் பொழுது தான் அதற்குரிய நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. நிறைய சுமைகளாக இருந்து வந்த பல்வேறு விதமான கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு வந்து விலக போகுது. அதாவது உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களே கூட ஒரு சில நேரம் உங்களை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. புரிஞ்சிக்காம உங்களுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து சொல்லிட்டு போகிறதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. இது எல்லாமே கூட உங்களுக்கு ஒரு விதமான மன வருத்தத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு தாங்க இருக்குது. ஸோ இன்னுமே நீங்கள் நல்லபடியாக வந்து எல்லா விஷயங்களுமே வந்து நடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு சில நேர காலங்கள் அப்படின்றது எடுக்கும். ஏன்னா விதிப்படி பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதற்குரிய நேரம் வரணும். அப்போ தான் உங்களால் அதை வந்து செயல்படுத்த முடியும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாமே கிரகநிலைகளை பொறுத்து மட்டுமே வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப துடிப்பாக வந்து இருக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் வார்த்தைகளை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தணும். ஏன்னா துடிப்பான வார்த்தைகளை நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகளாக கூட போய் முடிஞ்சிடலாம். அதுவும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான துடிப்பான பேச்சுகள் பிடிக்கும். அவங்க வந்து கொஞ்சம் வந்து விரும்பி உங்களை வந்து பேச வைக்கலாம், கேட்கலாம் நீங்கள் சொல்கிறத. ஆனால் எல்லாருமே நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து புரிஞ்சுப்பாங்க, நம்மளுடைய சூழ்நிலைகளை வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரியான வார்த்தைகளை பெருமளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்காமல் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் பேசக்கூடிய அந்த இனிமையான வார்த்தைகள், பேச்சு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுமூகமாக போய் முடியும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம பேசக்கூடிய விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதன் மூலியமாக தான் நிறைய விஷயங்களானது நமக்கு நல்லபடியாக நடக்கும். அதாவது நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், யார் முன்னாடி பேசுகிறோம், எந்த சூழ்நிலையில் பேசுகிறோம், அதற்காக தான் இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் அறிந்து பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இடத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நம்ம மாற்றி அமைத்து பேசும் பொழுது நம்முடைய விஷயம் வந்து வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் மேசராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வார்த்தைகளாலையும் பேச்சுகளாலையும் தான் நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க போகிறீங்க. என்னதான் திறமைகள் இருந்தாலுமே கூட அந்த திறமைகள் வந்து ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி வரத்துக்கு சரியான நேரம் முக்கியமானது. இந்த சரியான நேரம் எப்போ இருக்குது, யாருக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டுமே முடியும். ஏன்னா ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரம், காலம் இதெல்லாம் வச்சு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்களும் உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன வழிகள்லாம் செய்யணும், எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ ஆன்மீக ரீதியாக அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நம்பிக்கையோடு செய்யணும். ஆன்மீகத்தையும் நம்பிக்கையும் வந்து பிரிக்கவே முடியாது. ஒருவேளை நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். மேசராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வியாழக்கிழமையில காலையில் 6 to 7 கொள்ளு பயிரை விநாயகருக்கு முன்னாடி வச்சு தேங்காய் எண்ணெயில் தீபமிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. எல்லா தடைகளும் நீங்கி சுபிட்சமானது கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த ஒரு பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க.